Dhanam Dhanyam உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். நிறைய பேருக்கு ஆறாத புண்கள் அப்படின்றது இருக்கும் இல்லையா? இந்த ஆறாத புண்கள் வரத்துக்கான முக்கியமான காரணம் என்ன? ஆறாத புண்கள் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, உடல்ல இருக்கக்கூடிய ரத்த சர்க்கரை அளவு. அந்த ரத்த சர்க்கரை அளவு குறையணும் அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய மருத்துவரை பார்த்து அதற்கான மருந்து அப்படின்றத நீங்க சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. ஆனாலும் ஏதோ ஒரு சின்ன சின்ன உணவு மாற்றங்கள் உங்களுக்கு ஒரு சில புண்கள் வந்து ஆறவே ஆறாது. சும்மா காலில் நடக்கும்போது இடிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும், நகம் பேந்துருச்சு அப்படின்னாலும் அது கூட ஆறாது ஒரு சிலர். இப்படி இந்த ஆறாத புண்கள் இருக்கு அப்படின்னா அதற்கு எளிமையான ஒரு வீட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குப்பை மேனி பொடி. அந்த காலத்துல நம்ம வீட்லயே வாசல்லயே அந்த குப்பை மேனி இலைகள்லாம் வந்து படர்ந்து வளர்ந்துருக்கும் இல்லையா? அதை நம்ம வீட்டுல அம்மாவும் பாட்டியும் என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து அது கூட சுண்ணாம்பு ஒரு கல் உப்பு வச்சு கசக்கிட்டு அப்படியே அந்த சாறு புழிவாங்க. அந்த பிரச்சனை உடனே சரியாயிடும். ஆனா இப்ப அந்த மாதிரிலாம் இல்லை. அது என்ன இலை என்ன கீரைன்னு கூட நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. அந்த பிரச்சனை உங்களுக்கு வேணாம். உங்களுக்கு எப்பப்ப என்னென்ன தேவையோ அதை நானே உங்களுக்கு கொடுத்துருவேன், சரிங்களா? இப்போ குப்பை மேனி பொடி நம்முடைய சிந்திங்க நைன் டாட் காம் ஆன்லைன் ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இந்த குப்பை மேனி பொடி அப்படின்றத வாங்கி நீங்க பல விஷயங்களுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். நல்லா அருமையான சீலோட வருது. என்ன பண்ணணும், இந்த குப்பை மேனி பொடியை வந்து நல்லெண்ணெயை லேசா சூடு பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் லேசா சூடு பண்ணிக்கோங்க. அந்த சூடு பண்ண எண்ணெயை இந்த குப்பை மேனி இலையோட, அதாவது இந்த குப்பை மேனி இலை பொடியோட ஒரு நாலு சொட்டு காய்ச்சின எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு நல்லா குழச்சிக்கோங்க. நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ எது வேணாலும் பரவாயில்ல, குழச்சிட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து ஆறாத புண்ணு இருக்கோ, செருப்பு கடிச்சிருச்சு புண்ணு ஆறல, காலை இடிச்சுக்கிட்ட நகம் பேந்துருச்சு புண்ணு ஆறல, ஷேவிங் பண்ணும்போது வெட்டிடுச்சு புண்ணு ஆறல, இப்படி நிறைய இருக்கும் இல்லையா? நகத்தை கடிக்கும்போது சேர்த்து கொஞ்சம் சதையும் சேர்த்து கடிச்சிட்டு எப்படிலாம் இருக்கிறாங்க. இது மாதிரிலாம் இருக்கும்போது அந்த புண்ணு ஆறல அப்படின்னும் போது அதை கவனிக்காம விடும்போது அந்த புண்ணு நமக்கு உள்ளுக்குள்ளவே போயிட்டு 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 பிரச்சனை உண்டாக்கிடும். அதை உடனடியாக சரி பண்ணணும். அப்போ இந்த குப்பை மேனி பொடி அப்படின்றது நமக்கு நல்லாவே உபயோகமா இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் குப்பை மேனி பொடி எடுத்துக்கோங்க. ஒரு நாலு சொட்டு தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ எதோ ஒன்று காய்ச்சி அதை லேசாக வெது வெதுப்பாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பொடியோட அந்த எண்ணெயை விட்டுக்கோங்க, நல்லா குழச்சிக்கோங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு ஆறாத புண்ணு இருக்கோ அங்கே வச்சுட்டே வாங்க. ஒரு நாலஞ்சு நாள் வச்சிங்கனாலே உங்களுக்கு அந்த புண் அப்படின்றது ஆறி போயிடும். அதே மாதிரி இந்த குப்பை மேனி பொடி அப்படிங்கிறத ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் அதோடு சேர்த்துக்கோங்க. ஆஹ் பன்னீரோ இல்லை தண்ணீரோ சேர்த்துக்கோங்க. குழச்சிடுங்க. குழச்சிட்டு முகத்துல நல்லா அப்ளை பண்ணிடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அது உலர்ந்த பிறகு நல்லா அப்படியே உதுத்துட்டு சில்லுன்னு தண்ணியில ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க.
சருமத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மங்கு, அந்த குழிகள், அந்த முகப்பரு வந்த தடம், இதெல்லாம் மறைஞ்சிடும். தேவையில்லாத ரொம்ப மெல்லிசான ரோமங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரோமங்களும் உதிர்ந்து போயிடும். இது கையில எல்லாம் கூட நீங்க போட்டுக்கலாம், ஒண்ணுமே ஆகாது. இந்த மாதிரி அன்வான்ட் ஹேர், தேவையில்லாத ரோமங்களை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் நான் வந்து பொடியை வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். மாயா ஹேர் ரிமூவல் பொடி, மாயா Hair removal powder பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும்னா வாங்கிக்கோங்க, சரிங்களா? நம்முடைய சிந்திங்க டாட் காம் ஆன்லைன் ஷாப்பில் தான் இத்தனை விஷயங்களும் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. லிங்க் நான் வீடியோ கீழே தரேன். இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.